தாய்மை அறக்கட்டளை தாய்மை அறக்கட்டளை நீத்தார் சேவை செய்து வருகிறது. கோவை ஒண்டிப்புதுரை மையமாக கொண்டு செயல்பட்டு வரும் இந்த நிறுவனம் வசதியற்றவர்களோ வசதியானவர்களோ யார் இறந்தாலும் அழைத்தால் உடனடியாக அந்த இடத்திற்கு சாமியானா, சேர்கள், ஃப்ரீசர் உள்ளிட்டவற்றை கொண்டு வந்து சேர்க்கிறார்கள். கொடுப்பதை பெற்றுக்கொள்கிறார்கள். பணம் தர முடியாதவர்களிடம் எதுவும் எதிர்பார்ப்பதில்லை. தற்போது இவர்கள் தனக்கென ஒரு அலுவலகத்தை சொந்தமாக துவங்கியுள்ளார்கள். இதில் ஆண்களும் பெண்களும் தன்னலம் கருதாது உழைக்கிறார்கள். தொடரட்டும் தாய்மை அறக்கட்டளையின் சேவை.
வென்ற மழையிலே அகிலங்கள் நனையவே அதிரூபன் தோன்றினானே. வைக்கோலின் மேலொரு வைரமாய் வைரமாய் வந்தவன் மின்னினானே.
ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 வாழ்ந்து போன மாந்தர்கள் கோடி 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 எண்ணிறந்த கோடியே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. என்னிலே இருந்த ஒன்றை யானறிந்ததில்லையே, என்னிலே இருந்த ஒன்றை யானறிந்து கொண்ட பின் என்னிலே இருந்த ஒன்றை யாவர் காண வல்லரோ, என்னிலே இருந்திருந்து யான் உணர்ந்து கொண்டேன்.
நல்லவர்கள் கூடும்போது நன்மைகளும் கூடி போகும். கண்ணிமைக்கும் நேரம் போதும் எல்லாம் மாறுமே. புன்னகையின் வாசமின்றி இன்று வரை பூமி மேலே நிம்மதியில் வாழ்ந்ததாக இல்லை யாருமே. துன்பமோ இன்பமோ கற்றுத்தரும் காலமே, நம்பினால் யாவும் மாறுமே. நம்பு மனமே, உன்னையும் என்னையும் ஒன்றிணைக்கும் வாழ்விலே அன்புதான் பாலமாகுமே, அன்புதான் பாலமாகுமே.